இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 7 மாதம் முடிந்து 8வது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஆண்டு பிறந்ததே தெரியல, 7 மாதம் டக்குன்னு ஓடிருச்சு. அடுத்து 8வது மாதம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறது ராசி பலனில் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஆக்சுவலி ரிஷப ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் ஆகஸ்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆகஸ்ட் மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆகஸ்ட் மாதம் நிறைய யோகங்கள் உருவாகி இருக்கு. அதெல்லாம் என்னென்ன யோகங்கள் உருவாகிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு ஒரு மாதத்துக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பீங்களா, இல்லை உங்களோட ராசிக்கு வேறு ஏதாவது ஆபத்து வருமா? அப்படி ஆபத்து வர மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும், இல்லைனா என்ன மாதிரியான ஜாக்பாட் ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். மஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் எப்படி இருக்குது, என்ன யோகங்கள் உருவாகுங்கிற விவரங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்டில் நிறைய கிரக பயிற்சி 2025 நடக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இதனால் பல ராஜயோகங்கள் உருவாகும். ஏன்னா பல ராஜயோகங்கள் உருவாக மாதிரி கிரக பயிற்சிகள் நிகழ்கிறது. இந்த மாற்றம் 12 ராசிக்காரங்களுக்குமே மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டசாலிகளாகவும் ஆக்கும், சில சமயம் ஏமாளிகளாகவும் ஆக்கும். ஸோ ஆகஸ்ட் மாதம் உங்களோட ராசிக்கு என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்க. ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதமே மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்பது சொல்லப்படுது. காரணம் என்னன்னா ரக்ஷா பந்தம், ஜென்மஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. அதனால் இந்த மாதம் ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. மத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் இதனாலேயே சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலையில் இருப்பாங்க.
மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் இருக்குது. இதெல்லாம் வைத்து தான் ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாகவும் உங்களுக்கு முக்கியமானது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் 2025 மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய ராசி மாற்றங்களுடைய முக்கியத்துவம் ரொம்ப இதாக பார்க்கப்படுது. இதுவே சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக மாதமாக இருக்க உருவாகுது. ஸோ என்னென்ன கிரகம் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 17 2025 அன்னைக்கு சூரியன் கடக ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைவார். இது சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்கும். அதுக்கப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாய். ஜூலை 18 2025 அன்னைக்கு கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் 11 2025 வரை வக்ர நிலையில் இருப்பார். ஆகஸ்ட் 3 2025 அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுவார். அப்புறம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். புதன் சிம்ம ராசியில 2025 செப்டம்பர் 15 வரை சஞ்சரிப்பார். புதனை தொடர்ந்து சுக்கிரன் ஆகஸ்ட் 2025 மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆவார். அப்புறம் செவ்வாய். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில சஞ்சரிப்பார். கடக ராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று ஆகஸ்டுக்கு கூறப்படுது. இதை தொடர்ந்து குரு, சனி, ராகு, கேது இவங்களுடைய பயிற்சி எப்படி இருக்குங்கிறத சொல்கிற. குரு மிதுன ராசியில சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்கும். ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். அப்புறம் சனி பகவான். சனி பகவான் மீன ராசியில சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு பிறகு சில சாதகமான பலன்களை சனி கொடுப்பார். அப்புறம் ராகு. ராகு கும்பராசியில சஞ்சரிப்பார். குரு ராசியில ராகு இருப்பது பொதுவாக சாதகமான பலனை இந்த மாதம் தரும். அப்புறம் கேது. கேது சிம்ம ராசியில சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இதில் இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த மாதிரி இருக்கிறதுனால ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசிலையும் சிம்ம ராசிலையும் இருக்கிறது பயங்கரமான ஒரு யோகத்தை உருவாக்க போகுது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுனத்தில் இருந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல இதை செய்ய போகிறாரு.
அதாவது சுக்கிரன் வந்து மிதுனத்தில் இருந்து பல மாற்றங்களை வந்து கொடுக்க போகிறாரு. மிதுனத்திலிருந்து கடகராசியில் இருக்கிற மாதிரி மாற்றத்தை கொடுப்பாரு. மேலும் செவ்வாய் கன்னிராசியில் இருப்பார். சனி மீன ராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களுடைய நிலையும் ஆகஸ்டில் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். ஆக்சுவலி இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம், இந்த மாதிரி யோகங்களை உருவாக்கும். இந்த யோகங்கள் உருவாகிறதோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்கிறேன். இந்த வரக்கூடிய மாதம் மற்றவர்களோடு வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் பகை ஏற்படாமல் இருக்கும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டு கிடைப்பது அரிது. சிலருடைய எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை தரலாம். அதனால் பேச்சில் கவனம் தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பயணங்கள் நீங்கள் செய்யும்போது கூட கவனம் தேவை. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தி தரும். உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனை தீரும். மாணவர்களுக்கு மற்றவர்களை திருப்தியடை செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்கள் இருக்கும். கல்வியில் இன்ட்ரெஸ்ட்டும் உண்டாகும். ஸோ கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகங்கள் அமைப்பு யோகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது தீர ஆலோசித்து பின் முடிவெடுப்பது நல்லது. மெயினாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள், மேல் அதிகாரிகள், சகல் ஊழியர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அவங்களுடைய கருத்துக்கேற்ப நீங்களும் செயல்படுவது நன்மை தரும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஒரு பக்கம் அக்கறை காட்ட வேண்டும். பெண்களுக்கு கூட சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தரும். எந்த ஒரு காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதம் தான் சாதகமான பலன் தரும் அப்படின்னு நம்பினீங்கன்னா அது உங்களுக்கு வேஸ்ட்டு. ஸோ ரோகிணியில் பிறந்தவங்க உங்களுக்கு கிரகநிலைகளால் இப்படி தான் பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
அப்புறம் மிருகசீரிட 1-2 பாதங்களில் பிறந்த ரிஷபத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கருத்து மோதல்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்கள் சரியாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் அவர்களுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியது அவசியம். அப்போதான் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே வந்து ஸ்மூத்தாக போகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். பணவரவை அப்போதான் திருப்தி தரும். உத்தியோகத்தில் கடினமாக உழைக்கணும். அதன் மூலம் நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகம் தொடர்பான இடமாற்றமும் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் வீண் வாக்குவாதங்கத்தில் ஈடுபடலாம். எனவே ரெண்டிலுமே கவனமாக இருப்பது நல்லது. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு கிரக நிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் ஆகஸ்டில் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.